துரோகி என்கிற பட்டம் எதனால் கொடுக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவ்வளோ அபாண்டமான பழியை போடுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. துரைக்கு வந்து அந்த ஈழத்தமிழர் விஷயம் குறித்து இப்ப பேசக்கூடாது, அது அந்த காலகட்டத்துக்கு பொருந்தும், இப்ப ஏன் பேசுறீங்க, ஏன் பேனர்ல படம் போடுறீங்க அப்படின்ட்டு அவரு கொஞ்சம் கொடும் பழியை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதுதான் நான் சொன்ன ஒரு பாட்டில் விஷம் வாங்கி கொடுத்தவங்க நான் குடிச்சிட்டு செத்து போயிருப்பேன். நான் நம்பிக்கை இழந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லும் போது இல்லை நான் இருக்கிறேன் வாங்கன்னு சொல்லி நான் கையை பிடிச்சி இழுத்துட்டு போனது. அன்றைக்கு என் உயிரை பாதுகாத்தாரு. இப்ப திரும்ப என்னுடைய கருப்பு துணிக்கு ஆபத்து ஏற்பட்டு மருத்துவர்கள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நாற்பத்தெட்டு மணி நேரம் என்னுடைய தீவிர கண்காணிப்பில் இருக்கணுன்றாங்க. உடம்பு சரியில்லை, அவங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல் போறாங்கன்னு சொல்லிட்டு நான் வண்டியில் ஏற்றிட்டு நான் உட்கார்ந்து இருந்தேன்னா இந்த நிலைமை உருவாயிருக்கவே முடியாது. நாஞ்சில் சம்பத்தை வெளியேற்றுவதற்கு உன்னுடைய புத்தகம் ஒரு காரணம், நாஞ்சில் சம்பத் வரக்கூடாதுன்னு சொன்னது உன்னுடைய உன்னுடைய நோக்கம்.
கடந்த சில தினங்களாக ஒரு ஊடகங்களுக்கு பரபரப்பு, உங்களுக்கு வந்து ஒரு வேதனையான பல நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கின்றன.
ஆமா
யாருமே எதிர்பார்க்கல இப்படியான ஒரு சூழல்ல நீங்களும் திரு வைகோ அவர்களும் இருப்பீங்க, மாறுவீங்க என்பதாக யாருமே எதிர்பார்க்கல. இதற்கு வந்து துரோகி என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது பற்றிலாம் நீங்க வந்து பொது வழியில ரொம்பவே வேதனையோடு பகிர்ந்திருக்கீங்க. ஒரு நீண்ட அறிக்கையும் வந்து கொடுத்துருக்கீங்க.
கொடுத்தோம்.
அதில் எந்த இடத்துலையுமே வந்து நீங்க வைகோ அவர்களை வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ரொம்ப நெகிழ்ச்சியோடையே வந்து சொல்லியிருக்கிறீங்க. இந்த துரோகி என்கிற பட்டம் எதனால் கொடுக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் வாரிசு அரசியலுக்காக மட்டுமா, அல்ல வேறு ஏதாவது உட்கட்சியில பிரச்சனை இருக்கிறதா?
நான் கடந்த மாதம் வந்து லண்டன் சென்றிருந்தேன். லண்டன் சென்றிருந்த போது ஈழத்தமிழர்களுக்கு சொந்தமான நூத்தி எட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அவர்கள் வந்து ஒரு ஒரு அமைப்பு வச்சு அங்கே திருவள்ளுவர் சிலை திருவிழாவுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஏற்கனவே முன்னாள் போராளிகள் அங்கே இருக்கிறாங்க. எனக்கு அவர்களுடன் மறுமலர்ச்சி திமுகவின் மூலமாக எனக்கு அந்த தொடர்புகள் ஏற்பட்டதில்லை. அதுக்கு முன்பாக எனக்கு தொடர்புகள் உண்டு. அந்த சந்திப்பு அதற்கு முன்பாக லண்டன் பாராளுமன்றத்தில் அந்த அந்த இரண்டு அவைகள் இல்லை, இது ஒரு சிறப்பு அவையில நான் பேசியது.
நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க, கரை வேட்டி கட்டிட்டு நான் வைகோ அவர்களை புகழ்ந்து பேசினேன், பெருமையா பேசினேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா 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 பேசினேன். ஆமா, அது வந்து ஒருவேளை அந்த சர்வதேச சமூகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக கூட உளவியல் ரீதியா பார்க்கிறேன், அப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவருடைய மகன் துரைக்கு வந்து அந்த ஈழத்தமிழர் விஷயம் குறித்து இப்ப பேசக்கூடாது, அது அந்த காலகட்டத்துக்கு பொருந்தும், இப்ப ஏன் பேசுறீங்க, ஏன் பேனர்ல படம் போடுறீங்க அப்படின்ட்டு அவரு கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடு உண்டு இந்த காலகட்டத்தில்.
உம் அதாவது அது அந்த கருத்து வேறுபாடு என்பது திரு வைகோ அவர்களுக்கு எதிரான கருத்து வேறுபாடாக தானே இருக்க முடியும். ஏன்னா அவருக்கு வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு, மாநிலங்களவை பேசியிருக்காரு, தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பேசுவேன் அப்படின்னு பேசியிருக்கிறார்.
ஆமா, நிச்சயமா. ஆமா ஆமா ஆமா
அப்ப அந்த கருத்து வேறுபாடு தலைமைக்கும் துரை வைகோவுக்கு இடைமான இடையிலான வேறுபாடாக தான் இருக்க முடியும். உங்களுக்கு எப்படி அது முரண்பட்டுச்சுன்னு கேட்கிறேன்.
நிச்சயமா. இல்ல, அது அது அவர் அந்த மாதிரி முரண்பட்டிருக்கும் போது நான் தலைவரோட கருத்தோடு இணைந்து நாங்க போகிறேன்.
ம்
அப்போ ஒருவேளை அது தலைவர் அதை ரசிக்கலையோ விரும்பலையோன்னு கூட நான் நினைக்கிறேன். ஒருவேளை அந்த சமூகத்துக்கு சொல்லப்பட்ட செய்தி அது.
ஓ. ம்.
பட் அதற்காக வந்து எந்த குற்றமும் செய்யாத என் மீது இவ்வளவு அபாண்டமான பழியை போடுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ம்.
அதான் வேற எதனா கூட சொல்லிட்டு போயிருக்கலாம் அவரு. ஆனால் அந்த கொடும் பழியை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதுதான் நான் சொன்ன ஒரு பாட்டில் விஷம் வாங்கி கொடுத்தவரை நான் குடிச்சிட்டு செத்து போயிருப்பேன்.
ம்.
உங்கள் உயிரை நான் மூன்று சந்தர்ப்பங்களில் காப்பாற்றிருக்கிறேன்
ஆனா அதை மறுக்கிறாரு அவரு. அது வந்து ஒரு முறை தான் வந்து அவர் காப்பாற்றினார். அதுவும் வந்து அந்த விளக்கமா விளக்கமா அதை சொல்ற அந்த காட்சியை சொல்றார்.
சொல்றார். ஆமா,
அவருடைய மருமகனும் தம்பி மகனும் போனாங்க. அப்போ வந்து நீங்க நீச்சல் அடிச்சு வந்தீங்க.
இந்திரஜித். ஆமா,
அப்போ உங்களுடைய தோளை பற்றி கொண்டு நான் வந்து கரை சேர்ந்தேன்.
அது இப்ப சொல்ற செய்தி.
அதை வந்து ஆனா நான் தான் சொன்னேன் அவருக்கு என் உயிரை காப்பாத்திட்டேன்னு. ஆனா அதை வந்து அது ஒரு முறை தான்.
ஆமா, இல்லை, அது வந்து இப்ப சொல்றாரு. ஏற்கனவே அது குறித்து ரொம்ப விரி விரிவாகவும் விவரமாகவும் பேசியிருக்கிறார். ஒரு ஒரு அந்த அந்த காட்சி வந்து ஒரு திரைப்பட காட்சி மாதிரி அவர் கொண்டு வந்து சொல்லுவார். ஒரு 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 பதினைந்து நிமிடம் பேசுவார்.
ம்.
அந்த படகுல நாங்கள் போய் வந்தது, அந்த அலை எப்படி திடீர்னு அந்த வேக மாற்றம் கொண்டது, படகு எப்படி கொண்டது, நான் அவர் எப்படி உள்ள மாட்டினாரு, நாங்கள் எங்க இருந்தோம், அவர் எங்க இருந்து கை அசைத்தாரு, அந்த இடத்துக்கு நான் நீந்தி போக முடியாது, நான் நம்பிக்கை இழந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லும் போது இல்லை நான் இருக்கிறேன் வாங்கன்னு சொல்லி நான் அவர் கையை பிடிச்சி இழுத்துட்டு போனது.
ம்.
ஒரு கட்டத்துல அவரால் நம்பிக்கை இழந்துட்டாரு. இனிமே இவர் வந்து விட்டுட்டா உனக்கு வந்து அந்த பயம் வந்துச்சுனாவே அந்த நம்பிக்கை போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட பனியனை பிடிச்சி அந்த கரையில ஒரு பெரிய அலையில கொண்டு வந்து ஒரு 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 இன்னொரு கரை, அதுல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து வந்து சேர்க்கிறோம். அப்போ அந்த நேரத்துல அது அது மரணத்துடனான போராட்டம் தான், அதை மறுப்பதற்கு இல்லை.
ம். ம்.
அது அவரே சொல்லிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் போன நிர்வாக குழு கூட்டத்துல அவரே சொன்னதுதான், காணொலிலாம் இருக்கு.
ம்.
மலை மாவட்டமான நீலகிரி கோத்தகிரியில இளைஞர்கள் வந்து அவர் ஷால்வையை குறி வச்சுட்டாங்க. அது விளையாட்டுத்தனமா எடுக்கணும்னு நினைச்சு அவங்களுக்கு எந்த பர்பஸும் அவங்களுக்கு எதுவும் இருக்கிறதாவும் அஜெண்டா இருக்கிறதும் இல்லை.
ம்.
பட் மாலை போட்டு வந்த தோழர்கள் வந்து மது அருந்திருந்தாங்க. மாலை போட்டு அந்த ஷால் எடுக்கிற போட்டியில ஒருத்தர் அந்த பக்கம் இன்னொருத்தர் பக்கம் பிடிக்கும் போது கழுத்து இருக்கப்பட்டுச்சு.
ஓ.
மாலையோடு இருக்கப்படும் போது நான் வந்து அந்த தேர்தல் பொறுப்பாளர் இருந்தாலும் அந்த இருக்கைகள் சரிப்படுத்திட்டு வரவங்களை வந்து இங்க பார்த்தா தலைவர் வந்து கழுத்து அப்படின்னு வந்துட்டு கண்ணு அப்படியே வெளியே வருது.
ம். ம்.
என்ன நடக்குதுன்னு சொல்லி நான் கொஞ்ச நேரத்துல உள்ள போந்து அவங்களை அடிச்சு தூக்கி வெளியே போட்டோம். இன்னும் சில நொடிகள் கடந்திருந்தா கழுத்து உடைஞ்சிருக்கும், அல்லது அந்த மூளைக்கு போகிற நரம்பு பெசங்கேஷனா போயிடுச்சு, உங்க நினைவில் போயிடும்.
ஓ. ஓ.
அது வந்து அதுவும் ரொம்ப ஆபத்தான சொ அதையும் இப்ப அவர் தான் சொன்னார்.
ம்.
அன்றைக்கு என் உயிரை பாதுகாத்தாரு, இப்ப திரும்ப என்னுடைய கருப்பு துண்டுக்கு ஆபத்து ஏற்பட்டு, கருப்பு துண்டு அது கொள்கை, வேட்டி என்பது என்ன, துண்டு என்பது என்ன, அது அண்ணா சொன்ன மாதிரி சொல்லிட்டு வர்றது, அதையும் மீட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு முறை ஒரு உடல்நல குறைபாடு ஏற்பட்ட போது பதினைந்து இருபது அரை மணி நேரத்தில் அவருக்கு வந்து உயர் சிகிச்சை தரணும். வீட்டில் அவருக்கு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னாங்க. அங்கிருந்து என்ன எவ்வளவு வேகமாக இருந்தாலும் ஒன்றரை மணி நேரத்தில் வர வர முடியும்.
ம்.
போக்குவரத்தாக இருந்தால் ரெண்டு மணி நேரம் ஆயிடும். நானே தன்னேர்ச்சியாக எடுத்த முடிவு தான் அருகாமையில் இருந்த இன்னொரு ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எதுவுமே அவரை சேர்த்து அது கிட்ட போகும்போது அவருடைய நினைவுகள் போயிடுச்சு.
ம். ம்.
நினைவில்லாமல் தான் ஸ்ட்ரெச்சர் வைஸ் தான் அவரை தூக்கிட்டு போகிறோம். நடந்த சம்பவத்தை அவர்கிட்ட நாங்கள் சொல்லி அதுக்கான சிகிச்சை கொடுத்து ஒரு மணி நேரம் பொறுத்து தான் அவர் கண் விழிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கால் அசைவு ஏற்படுது. அதுக்கப்புறம் என்ன எங்க இருக்கணும் அப்படியே பார்க்குறாரு. இல்லைன்னா உடல் கொஞ்சம் அசைவு ஏற்பட்டுச்சு, அதெல்லாம் மட்டும் வந்தோம் அப்படின்னாரு. மருத்துவர்கள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நாற்பத்தெட்டு மணி நேரம் எங்களுடைய தீவிர கண்காணிப்பில் இருக்கணுன்றாங்க. நான் யாருக்கிட்டையும் ஒப்பதிலே வாங்கல, நானே அந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஐசி வைக்க சொல்லிட்டேன்.
ம்.
அங்கே போனதுக்கப்புறம் நினைவுல வந்து அப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேசுறாங்க.
ம்.
தலைவரோட மன அம்மா கூடவே இருக்காங்க, அந்த அம்மாவும். அப்புறம் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பேசி மருத்துவர்கள் அவங்களோட சொந்த மருத்துவர் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் அவங்க அந்த ஃபுல் எக்யூப்டு ஆம்புலன்ஸ் செட் வந்து தான் அவர் அந்த வண்டியில வச்சுட்டு வந்தாங்க.
ம்.
அப்போ இந்த மூன்று சந்தர்ப்பங்களும் நான் வந்து ஒரு சாதாரண மனிதனா இருந்தா வந்தாங்க, சரி உடம்பு சரியில்லை அவங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல் போறாங்கன்னு சொல்லிட்டு நான் வண்டியில ஏற்றிட்டு நான் உட்காந்து இருந்தேன்னா இந்த நிலைமை உருவாக்கிக்க முடியாது, கோமா நிலைக்கு போயிட்டு இருப்பார்.
ம்.
பட் நான் வந்து இது ரிஸ்க் எடுக்கக்கூடாது, விட்டக்கூடாதுன்னு சொல்றதால அரை மணி நேரம்ன்றது பதினெட்டு மணி நேரம் பதினெட்டு நிமிடத்துல நாங்கள் போய் அந்த இடத்த சேர்றோம்.
ம். ம்.
ஆம்புலன்ஸ் வர வச்சுட்டோம். ஆனால் ஆம்புலன்ஸ்ல இறக்கி ஏற்றோம் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஆகுன்றதுக்காக அந்த வண்டியிலேயே போய் சேர்றோம் நாங்கள்.
ம்.
அப்போ அந்த தலைவரை நான் எங்கேயும் விட்டு கொடுக்கறது இல்லை.
ம்.
இப்போ கூட ஒருத்தர் பேட்டி கொடுத்ததா சொன்னாங்க, எங்க கட்சியோட பொருளாளர் இருக்கின்ற செந்தில் சொல்லியிருக்கிற, இதுக்கு நீங்க காப்பாத்தாம இருந்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னா, அவரா இருந்தா கண்டிப்பா கடல்ல விட்டு வந்திருப்பாரு.
செந்திலதிபன் ம். ம்.
நாங்கள் இறந்தாலும் அவரை காப்பாத்தி எடுத்து சேர்ப்போம், அது எங்களுடைய சுபாவம்.
ம்.
அவர் கடல்ல விட்டு வருவார், நான் விட மாட்டோம்.
இப்ப செந்திலதிபன் அவர் கொடுத்த பேட்டியில தான் என்ன சொல்றாருனாக்கா, கட்சியிலிருந்து நாஞ்சில் சம்பத், கே எஸ் ராதாகிருஷ்ணன், வேளச்சேரி மணிமாறன் போன்றவர்கள் எல்லாம் வந்து வெளியேறதுக்கு காரணமே mallai sathya தான். ஏனென்றால் வந்து ஒரு அதீதமான ஒரு முக்கியத்துவத்தை தலைவர் வைகோ அவர்கள் கொடுத்தாரு, அது பிடிக்காம தான் அவங்கள வெளில போனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது எப்படி அது உண்மை நடந்துச்சு அப்படி?
அது என்னன்னா அவங்க வந்து இது இதை இது வந்து அவதூறு.
ம்.
குற்றச்சாட்டு என்பது வேறு, அவதூறு என்பது வேறு. இதெல்லாம் ஒரு அவதூறு. அவங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லைன்றதுக்காக அவங்க சொல்லுவாங்க. அன்னைக்கு நாஞ்சில் சம்பத் இல்லாத காலகட்டத்துல நாஞ்சில் சம்பத்தை வெளியேற்றணும் என்பதற்காகவே இவர் எழுதின புத்தகத்தினுடைய பெயர் நாடாளுமன்றத்தில் வைகோ.
ம். ம்.
தமிழ்நாடு முழுவதும் நட்சத்திர சொற்பொழிவாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள். அவர் இருக்கும்போது என்னதான் இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதை அறிமுகப்படுத்திட்டு அந்த புத்தகத்தை வரணும் அப்படின்னாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ரெவன்யூ மாவட்டத்திலையும் போய் அந்த புத்தகத்தை நான் தான் வெளியிட்டு அங்க இருக்கிற ஆளுமைகளை அங்க வச்சு பேசிட்டு வந்தோம்.
ம்.
ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் சுற்றுப்பயணம். அப்போ நாஞ்சில் சம்பத்தை வெளியேற்றுவதற்கு உன்னுடைய புத்தகம் ஒரு காரணம், நாஞ்சில் சம்பத் வரக்கூடாதுன்னு சொன்னது உன்னுடைய உன்னுடைய நோக்கம். சமீபத்தில் கூட அந்த நாஞ்சில் சம்பத்தோரும் மறுபடியும் திமுகவில் இணைந்து பணியாற்றணும்னு நினைக்கும் போது என்ன கேட்கின்ற போது நான் தலைவர்கிட்ட சொன்னேன், ஒரு அரசியல் கட்சியில் வந்து இது மாதிரி இந்த ஈவோலாம் இருக்கக்கூடாதுன்னா ஜனநாயக பண்போடு நம்ம இருக்கணும்.
ம்.
சில விஷயங்கள் நம்ம கடந்து வரணும். முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களை நாஞ்சில் மனோகரன் வந்து கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.
ம்.
ஆனால் அவரை அரவணைச்சு அவருக்கு துணை பொதுச்செயலாளர் அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது காளிமுத்து பேசாத பேச்சு இல்லை. அவர் கட்சியோட அவைத்தலைவர், சபாநாயகர் நாயகர் இருக்காங்க.
ம்.
இந்த விஷயங்கள்ல நம்ம இது மாதிரி இந்த சக்திகள் நம்ம அரவணைச்சு போறது நல்லா இருக்கணும் போது அதை எதிர்த்த ஒற்றை மனிதர் தான் செந்தில் அதிபன்.
ம். ம்.
ஏன்னா செந்தில் அதிபன் வந்து நாஞ்சில் சம்பத்தர் தானே செந்தில் அதிபன்லாம் இடம் தெரியாமல் போயிடுவாங்க.
ம்.
அதால அவருடைய வருகையை எதிர்த்தவர் இவர்.
ம். ம்.
அதால இவர் வந்து என் மேல சொல்றதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா நான் சம்பத்தனோட தீவிரமான அவருடைய அவரோட பேச்சுக்கு நாங்களாம் கிரகி போனவங்க.